அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, விநாயகர் சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டில் விநாயகர் பெருமானுக்கு படைக்க நீங்கள் பிரசாதம் சமைக்கும் பொழுது இந்த 4 தவறுகளை செய்யாதீர்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் பூஜை செய்த அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்காமல் போக வாய்ப்பு இருக்கு. இது ஒரு ஆன்மீக முன் தகவல் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா அப்படிங்கிற ஒரு குழுவை வச்சு நடத்திட்டு இருக்கோம். இந்த அன்னசேவா குழுவில் ஒரு சில தாயுலம் கொண்ட சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்துருக்காங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு உணவு தானங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதாவது அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் நம்ம ரொம்ப சிறப்பாக உணவு தானம் செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னதானத்திற்கும் மற்றும் மற்ற நாட்களில் நாங்கள் செய்யும் அன்னதானத்திற்கும் உங்களால் முடிந்த உதவிகளை வாய்ப்பு கிடைக்கும் போது செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் நினைவு நாள் தினங்களில் சிறப்பு உதவிகள் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்காக பிரார்த்தனை செய்து இந்த சிறப்பு அன்னதான சேவையை நாங்கள் செய்வோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் சமைக்கும் பொழுது தலைவிரி கோலத்துடன் இருந்து சமைக்கக்கூடாது. அதை போல கன்னி பெண்கள், திருமணமான பெண்கள் தலையில் பூச்சூடாமல் விநாயகருக்கு நெய்வேத்தியம் சமைக்கக்கூடாது. அதே சமயம் நெற்றியில் திலகம் இல்லாமல், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நெற்றியில் திலகம் இல்லாமல் நீங்கள் பிரசாதம் தயார் செய்யக்கூடாது. இரண்டாவது விஷயம், யார் கூடயாச்சும் பேசிக்கிட்டோ அல்லது கைபேசியில் பேசிக்கிட்டோ விநாயகர் பெருமானுக்கு பிரசாதம் தயார் பண்ணுறது தவறு. அது தெய்வ நிந்தனை. விநாயகர் பெருமானுக்கு பிரசாதம் தயாரிக்கும் பொழுது முழு பக்தியோடு விநாயகர் பெருமானை தியானித்து கொண்டே நீங்கள் நெய்வேத்தியம் தயார் செய்ய வேண்டும். அடுத்த விஷயம், சுத்தமாக சுகாதாரமாக விநாயகர் பெருமானுக்கு சமைத்து முழு பக்தியோடு படைக்கணும். இறுதியாக ஒரு விஷயம், கடமைக்கு சமைக்கக்கூடாது, ஆத்மார்த்தமாக சமைக்கணும். அப்படி சமைத்து விநாயகருக்கு படைத்த உணவு எக்காரத்தை கொண்டு வீணாகக்கூடாது. இந்த 4 விஷயங்களை விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது பின்பற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை வைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ முற்பகுதியில் நாங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் உணவு தானம் செய்யும் எங்களது அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாம் சில ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மந்திர சக்தி வாய்ந்த விளக்கேற்றும் தீப எண்ணெய், அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ், பெண்களுக்காகவே பிரத்யேகமாக வரலட்சுமி பூசு மஞ்சள், வீடு துடைக்கும் ஐஸ்வர்யம் தெய்வீக தூள், இப்படி சில பொருட்கள் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு அன்றாடம் உங்களுக்கு தேவைப்படும் பொருட்கள் தான். இந்த பொருட்களை எங்களிடம் வாங்கும் பொழுது அதில் கிடைக்கும் சிறு தொகை எங்களது உணவு தான செலவிற்கு பங்களிப்பாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொருட்கள் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை விவரங்கள் வழங்கப்படும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.